Welcome to Face Mask சரக்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடினா அந்த செயற்குழு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காரு புகழேந்தி. ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இல்லையான்ற ஒரு குழப்பம் இருக்குது. அதிமுக பொதுச் செயலர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே அவரே இந்த பொதுச்செயலர் வழக்கில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் மனுவில் குறிப்பிட்ட ஒரு நெருக்கடி உருவாச்சு. அப்போ அந்த பொதுச்செயலரே வந்து இன்னும் வந்து உறுதி செய்யப்படலை. அப்புறம் எப்படி அவர் பொதுச்செயலர் போடுவார்? நீங்கள் எப்படி வந்து அந்த அவசர செயற்குழுவை வந்து ஏற்றுக்கப்பீங்கன்ற அகேன்ஸ்டாக தான் ஒரு புகாரே கொடுத்துருக்காரு. செயற்குழுவை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கூடான்றது தான் வந்து புகழேந்திய புகாரே. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாகும். நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தக்க வச்சுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து பொதுச்செயலர்னு சொல்லிட்டு உறுதி ஆகிட்டாருன்னா தக்க வச்சுக்குவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலர் பதவி செல்லுமா செல்லாதா, இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தனக்குரிய ஆதரவு வட்டத்தை பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தலை. ஏன்னா இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்கிறாரு, ஏக்நாத் ஷிண்டியா மாற போகிறாரு. அவர் கையிலையும் பார்த்தீங்கன்னா கணிசமான எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலர் இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ இன்னும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை தொடருதுன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்காருல, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒருவேளை அந்த பொதுச்செயலர் வழக்கில் ஓபிஎஸ்க்கு சாதகம் முடிச்சா இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பார்ல எடப்பாடி பழனிசாமி, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரிடும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு சில கணிசமான ஒரு நிர்வாகிகள் தான். ஒன்று கேபி முனுசாமி, ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார். நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், டெல்லி எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்கிற முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிமுக முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் ஆர்பி உதயகுமார், ஜெயக்குமார், எடப்பாடி, அடுத்து பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி, இவங்க 4 பேர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இப்போ எதிர்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் அட்டாக் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. மற்ற யாருமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குறித்து பேசவே இல்லை. திடீர்னு அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா திமுக அட்டாக் பண்ணுற விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் நெருங்கிச்சுன்றாங்க. இந்த டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாகுன்ற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கும். 2026 பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியும் போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க தனித்து நிற்க தான் வாய்ப்பு இருக்குது விஜய் தலைமையில் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பரவலாக பரவிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு அரசியலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ ஓபிஎஸ்ஸை நீக்கிற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமியை ஓபிஎஸ் தலைமையில் வந்து கட்சி வந்தாலுமே ஓபிஎஸ்ஸை நீக்க மாட்டார். ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து நீக்க முடியாது. ஏன்னா தென் மாவட்டங்கள் அவரும் செல்வாக்கான நபர். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் விட்டு கொடுக்க முடியாது. அவர் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்துட்டார் 4 வருஷம். இவங்க 2 பேருமே தவிர்க்க முடியாது. இப்போ ஓபிஎஸ் தலைமையில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை தவிர்க்க மாட்டார். நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டிகிட்டு வரதான் பார்ப்பார் தவிர்த்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலம் வாங்கிட்டேன். ஏன்னா உண்மையிலே பலம். இப்போ ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக சரி சமூகத்தில் வந்து வந்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இப்போ வேலுமணி, சி.வி. சண்முகம், இவங்கெல்லாம் ஒரு நெருக்கடி தருவாங்க. இவங்களை மீறி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த ஒற்றை தலைமை இருக்கனால தான் பயமுறுத்துறாங்க இவங்கெல்லாம். இதே ஓபிஎஸோட இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் முடிவெடுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கீழே இருக்க முன்னாள் அமைச்சர் கட்டுப்படுறாங்க. அப்போ இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பாக இருந்துச்சு. ஒற்றை தலைமை வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசமான நிலை தான் இருக்குன்றது தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன்னா வந்து எல்லாருமே அங்கே குறுநில மன்னர்களாக தான் இயங்கிட்டு இருக்காங்க அந்தந்த மாவட்டத்தில். எடப்பாடி பழனிசாமி இந்த அதிமுக பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு அவர் சொன்னாலுமே அந்த அந்த மாவட்டத்துக்கு அம்மா மறைவுக்கு அப்புறம் பொதுச்செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர்கள் இயங்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தனியாக பிரிஞ்சதுக்கப்புறம் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியில் இல்லைன்றாங்கல்ல. ஸோ இப்போ கட்சியில் இல்லாட்டினால அது தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. 5 இடங்கள் டெபாசிட் காலி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த 5 இடங்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தவிர்த்த முடியுது. கிட்டத்தட்ட 102 இடங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனை பார்க்கும்போது பின்னடைவு கிட்டத்தட்ட 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா 2வது இடத்துக்கு வந்துடணும் தோல்வி சந்திச்சாலும். ஆனால் 3வது இடத்துக்கு தள்ளுற அளவுக்கு என்ன விஷயம் நடந்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட்டணி வச்சது தான். இப்போ அதிமுகன்ற கட்சி பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்தோடு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்டல வாரியாக பிரிதான்ற ஒரு மாவட்ட கட்சியாக மண்டல கட்சியாக மாறுதான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் முந்தி மாதிரி திரட்ட முடியல. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயுது. எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயலலிதா வராங்கன்னா கும்பல் கூட்டிடுவாங்க. ஸோ யாரையும் கூப்பிடணும், காசை கொடுத்து கூட்டிட்டு வரணும் அவசியம் இல்லை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா தான் வருவாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாஞ்சில் சம்பத் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. காசு கொடுத்தே பார்த்தீங்கன்னா எல்லாம் வர வைக்கிற ஒரு கலாச்சாரத்தை அதிமுகவில் கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர்ன்ற ஒரு தகுதியே இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். சசிகலா சுற்றுப்பயணம் போகிறாங்க தென்காசி பக்கம். தென்காசியில் இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பார்த்தீங்கன்னா கட்டி வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா திறக்கப்படல. இதனால மக்கள் கஷ்டப்படுறாங்க. சசிகலா சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அதை திறக்கிறாங்க. அப்போ சசிகலா சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இருக்குன்னா எதிர்க்கட்சி தலைவர் அதை எடுத்திருக்க வேணாமா, டக்குன்னு இந்த வார்த்தையை பேசியிருக்க வேணாமா? சசிகலா பார்த்தீங்கன்னா சொன்ன அப்புறம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருன்னா இப்படி நான் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா மக்களுக்கான விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தீர்மானத்தில் அந்த செயற்குழுலாம் போடவே இல்லை. இப்போ இவர் எப்படி எதிர்க்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா அந்த தகுதிட்டு இருக்க மாதிரி வந்து நாஞ்சில் சம்பத் கேட்டிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சி கொஞ்ச நாள் நீடிக்கும், கட்சி அவர் கையில் இருக்கும். சசிகலா இப்போ வந்து தலைமைக்கு வந்தாலும் ஓபிஎஸ் தலைமை வந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து அவருமே வளர்ந்துட்டார். அதிமுகவில் கொங்கு மண்டலம் தான் எடப்பாடி பழனிசாமி, அவரை தவிர்க்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நீக்கின மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் நீக்க வாய்ப்பு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தலைமைக்கு வந்தா அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து கொடுப்பாரு அதிமுகவுக்கு. இப்போ இருக்க அதிமுகக்கே பார்த்தீங்கன்னா அவர் அமமுக ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் அதிமுக ஓட்டை பிரித்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க, பூந்து விளையாடுவாங்க. அப்போ அதிமுகவும் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வர முடியாது, அப்படியே தொங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அமமுக முன்னேறது. ஸோ அதிமுகவோட நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இணைய போகிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் இணைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை சொல்லிட்டு வராங்க. ஓபிஎஸ் சசிகலா ஓகே, ஆனால் டிடிவி தினகரன் இணையறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி அவர் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட கட்சியை கூட்டணி வைப்பேன் அதிமுகவோட, இனி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை கலைச்சிட்டு அப்படியே வந்து இணைய மாட்டேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என் நேரத்துக்குன்னா மாறுவார் போல். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இந்த கட்சி தான் உதவும், இந்த கட்சியை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க முடியும். ஒரு திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் உருவாகிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அமமுக கட்சியை வந்து கலைச்சிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமி. இப்போ அமமுகன்ற ஒரு கட்சி இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை, அதாவது அதிமுகக்குள்ளேயே ஒரு திருப்பியும் இந்த பிளவு வருது அப்படின்ற பட்சத்தில் தொண்டர்கள் அதிருப்தியாக இருக்கும்போது அதிமுக ஓட்டு போடாமல் அமமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கட்சி பார்த்தீங்கன்னா அமமுகன்றது அதிமுக நெருக்கடி கொடுக்கறதுக்கான ஆரம்பித்த ஒரு கட்சியாக தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்குறாங்க. அதுவும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 20+ தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக பின்னாடி முக்கியமான காரணம் அமமுக. இது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் முன்னாடியே வந்து டெல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அமமுகையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி சேருங்க, ஸோ அதுதான் நல்லது, அது மிக கணிசமான இடங்களை பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கல, என்னோட தனி செல்வாக்கான நான் ஜெயிச்சிருன்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் அது மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் தான் முடிச்சு. கிட்டத்தட்ட 20+ இடங்களை பார்த்தீங்கன்னா அமமுகவோட ஓட்டு அதிமுகவுக்கு வந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாம், 20+ இடங்களில் ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக இருந்திருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவற விட்டுட்டான்ற மாதிரி தான் விஷயம் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.